சாம்பியன்ஸ் டிராபி இறுதிப் போட்டி நடப்பதற்கு முன்பே மிகப்பெரிய அசம்பாவிதம். இறுதிப் போட்டி நடப்பதில் பெரும் சிக்கல். கண்ணீரில் ஒட்டுமொத்த உலக கிரிக்கெட் ரசிகர்கள். அதாவது தற்போது நடந்து வரும் மினி உலகக்கோப்பை என்று அழைக்கப்படும் சாம்பியன்ஸ் டிராபி தொடர் இப்போது இறுதி தருணத்தை எட்டிவிட்டது. லீக் சுற்றுகள், அரையிறுதி சுற்றுகள் என நடைபெற்று இப்போது இறுதிப் போட்டியும் வந்துவிட்டது. வரும் ஞாயிற்றுக்கிழமையன்று இறுதிப் போட்டி நடைபெறுகிறது. லீக் சுற்றுகளில் ஏ குரூப்பில் உள்ள அனைத்து அணிகளையும் வீழ்த்தி அடுத்ததாக அரையிறுதியில் ஆஸ்திரேலியா அணியையும் வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு இந்திய அணி தகுதி பெற்றிருக்கிறது. அதேபோல நியூசிலாந்து அணியும் சிறப்பாக விளையாடி அரையிறுதிப் போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா அணியை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றிருக்கிறது. ஆக வரும் ஞாயிற்றுக்கிழமை அன்று இந்தியா மற்றும் நியூசிலாந்து அணிகள் இறுதிப் போட்டியில் மோத இருக்கிறது. இந்த போட்டி மீது ஒட்டுமொத்த உலக கிரிக்கெட் ரசிகர்களும் உச்சக்கட்ட எதிர்பார்ப்பில் இருந்து வருகின்றனர். குறிப்பாக இந்திய அணிக்கு இது மிகப்பெரிய சவாலான போட்டியாகும். ஏனென்றால் கடந்த முப்பத்தி ஏழு வருடங்களாக எந்த ஒரு இறுதிப் போட்டியிலும் நியூசிலாந்து அணியை இந்திய அணி வீழ்த்தியதே கிடையாது என்பதுதான் வரலாறு. அப்படிப்பட்ட சூழலில் மீண்டும் ஒரு இறுதிப் போட்டியில் நியூசிலாந்து அணியை இந்திய அணி எதிர்கொள்ள இருக்கிறது. அதே சமயம் நியூசிலாந்து அணி முக்கியமான ஐசிசி கோப்பை தொடர்களின் இறுதிப் போட்டியில் இந்திய அணி மட்டும் சிக்கிவிட்டால் எளிதாக கோப்பையை கைப்பற்றியிருக்கிறது. அதே சமயம் இந்தியாவை தவிர மற்ற அணிகளை இறுதிப் போட்டியில் சந்திக்க நேர்ந்தால் கண்டிப்பாக நியூசிலாந்து அணி தோல்வியைத்தான் தழுவியிருக்கிறது. ஆகவே நியூசிலாந்து அணி பெற்ற ஐசிசி வெற்றி கோப்பைகள் அனைத்திற்கும் இந்திய அணிதான் ராசியான எதிரணியாக இருந்துள்ளது. ஆக இப்படிப்பட்ட சூழலில்தான் இந்த இரு அணிகளும் வரும் ஞாயிற்றுக்கிழமை இறுதிப் போட்டியில் மோத உள்ளது. மேலும் இந்தளவுக்கு அதிக எதிர்பார்ப்பில் இந்த இறுதிப் போட்டி நடைபெற இருக்கும் இந்த சமயத்தில் நியூசிலாந்து அணியின் நட்சத்திர வீரரான கேன் வில்லியம்சன் துபாயில் கார் விபத்தில் சிக்கியதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. மேலும் இந்த விபத்தில் இவர் உயிரிழந்ததாகவும் சில தகவல்கள் கசிந்து வருவதால் ஒட்டுமொத்த உலக கிரிக்கெட் ரசிகர்களுக்கும் இது சோகத்தை வரவழைத்துள்ளது. ஆனாலும் இது குறித்த எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலும் இதுவரை வெளியாகவில்லை என்றாலும் கூட இதற்கு மறுப்பு தெரிவித்தும் கூட எந்த ஒரு தகவலும் தற்போது வரை வெளியாகவில்லை என்பதுதான் இதில் உள்ள உச்சக்கட்ட சோகமே. மேலும் கேன் வில்லியம்சனுக்கு தற்போது ஏற்பட்டிருக்கும் இந்த விபத்து மட்டும் உண்மையாக இருக்குமேயானால் கண்டிப்பாக இந்த இறுதிப் போட்டி நடைபெறுவதிலும் பெரும் சிக்கல் ஏற்பட்டுவிடும். அதாவது இந்த இறுதிப் போட்டியை வேறொரு நாளில் மாற்றி வைப்பதற்கும் அதிக வாய்ப்புகள் இருப்பதாக கிரிக்கெட் வட்டாரங்களிலிருந்து தகவல்கள் வெளியாகி வருகிறது. சரி, நீங்க சொல்லுங்க, இது குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.